போயிருந்த இத்தனை நாள் குட்டா, சுப்பிரமணி குட்டா, ஆள் சாப்பிடுடா குட்டா. இன்னைக்கு தான்டா வாங்கிட்டு வந்து. யாருக்கும் பயப்படாத, யாருக்கும் பயப்படாத. நீ ஏன் பயப்படுற? நீ தானே அவங்களெல்லாம் வேலைக்கு விட்ட. ஏய் சுப்பு, சுப்பு குட்டா, யாரும் வரலடா. டேய் டேய், நாங்கள் தான் இருக்கிறோமேடா, ஏன்டா பயப்படுற? நீ தான்டா அவங்கள வேலைக்கு விட்ட. ம் ம் நீ தானடா விட்ட குட்டா, நீ தானடா விட்ட குட்டா. நீ வந்து கால் சாப்பிடுடா குட்டா. இன்னைக்கு தான்டா நீ கொடுத்து வச்சவன். கொடுத்து வச்சவங்க கேட்டு வாங்குவது கால் தானே. இந்த சுப்பிரமணி சிக்கன் கால் தானே, கால் தானே. சாப்பிடா குட்டா, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. சுப்பிரமணி, சுறா பையா, சுறான் ஷார்ட் பண்ணிக்கினியா பேரை? சுறாவா உன் பேர்? சுறாவாடா. மீசக்கார நண்பா, மீசக்கார நண்பா, உனக்கு ரோஷம் அதிகண்டா. டேய் குட்டா பையா, உனக்கு ரோஷம் அதிகண்டா. காலை நல்லா சாப்பிடுடா, உனக்கு தாண்டா வாங்கின்னு வந்திருக்கேன் அம்மா. சுப்பிரமணி பையா, கால் சாப்பிடுடா. ஏன்டா வரல? சென்னைக்கு அனுப்பிடுவோன்னு வரலையா? டா, சென்னைக்கு அனுப்பிடுவோன்னு வரலையா நீ? ஐயோ யாரும் வரலடாப்பா. இப்படி பார்க்குற இப்படி பார்க்குற, யார் வந்துடுவாங்க? நாங்கள் தான் இருக்கிறோமே. வந்தால் கூட சேர்த்துடுறோங்க போகிறவர். சுப்பு, சுப்பிரமணி, யாரும் வரலடா, யாரும் வரலடா. நீ பயப்படாதடா, பயப்படாமல் சாப்பிடுடா. சுப்பிரமணி குட்டா சாப்பிடுடா குட்டா குட்டா. யாரும் வரல, சாப்பிடு.
ஏ சுப்பா,
யாரும் வரல. வயசு
சுப்பா எங்கடா போற?
சுப்பிரமணி நின்ன கூட வச்சு இல்லை மண்ணா பால் தாய்.
ஏய் சுப்பு, சுரா, எங்கடா போயிருந்த?
ஐயா
நான் பார்த்துக்கிறேன் வரேன். எவன்டா அவன்? போகிறான் எவன் வேறு எவன் அவன்? சாப்பிடு சாப்பிடு.
தின்ட்டு
சுப்பா, பயப்படாதடா, நான் இருக்கேன்.
வாடா ஊரா எப்படியாவா வில்லேஜா? கூட்டம் என்ன ஆச்சுனாலும் மனதில் செல்ல.
சாப்பிடுடா புட்டா.
ஏய் சுப்பா, யார் கூட்டணி போட்டாலும் நம்மகிட்ட செல்லாது சுப்பா. சுப்பா, ஏய் சுரா, ஏ யாரா.
சுறான்னு வச்சுக்கினியாடா உன் பேர்? சாப்பிட்டா கரெக்டாக.